நல்ல இடத்து நல்ல காற்று மாசு கட்டுப்பாடு இல்லாத நல்ல துவம் தண்ணீர் மற்றும் நல்ல தண்ணீர் கிடைக்க வேண்டும் என்றால் இந்த போராட்டத்தை நம்ம நீட்டிச்சிருக்கிறோம். நமது கட்சியிலிருந்து என்னைக்கும் தமிழக வெற்றி கழகத்திலிருந்து வந்து போராட்டம் விரைவில் வந்து கேட்டுக்கொள்ளப்படுகிறது. என்றைக்கும் நல்லதுக்காக தான் நாங்கள் நிற்போம். என்னைக்கும் எந்த காரணத்துக்கும் எக்காரணத்துக்கும் பின்னோண்ட மாட்டோம். எந்த சூழ்நிலையில் வந்தாலும் நாங்கள் இதுக்கு தொடர்ந்து போராட்டம் கொடுப்பதற்கு வந்து நம்பிக்கை தெரிவிக்கிறோம்.
சரி, வந்த அனைவருக்கும் நன்றி. திரும்ப அறிவிக்கிறோம், கண்டிப்பா வாங்க. சரவணனே மற்றவங்க எல்லாம் இருக்கிறவங்க எல்லாம் தகவல் கொடுக்குறாங்க, கண்டிப்பா வாங்க, கண்டிப்பா கலந்துக்கணும். இப்போ நம்ம ஒரு குரூப் இங்க நம்ம எல்லா அமைப்புல இருங்க ஒருங்கிணைச்சு போராட்டம் அறிவிச்சோம். கம்யூனிஸ்ட் வந்து அங்க வந்து ஒரு போராட்டம் அறிவிச்சு இந்த மாதிரி வந்து தொடர்ந்து போராட்டம் அறி அறிவிக்கிறதுனால காவல்துறைக்கு வந்து சட்ட ஒழுங்கு பிரச்சனை நெருக்கடி உருவாயிட்டு இருக்கு. அதாவது காவல்துறை என்ன பண்ணிருக்காங்கன்னா மாநகராட்சி கிட்ட இந்த மாதிரி வந்து நெருக்கடி ஆயிட்டு இருக்கு, இந்த மாதிரி பிரச்சனையில நீங்க வந்து குப்பை கொட்டுறது சரியில்லை, குப்பை கொட்ட விட முடியாது, அவங்க குப்பை கொட்டக்கூடாதுன்னு போராடிட்டு இருக்காங்க, நீங்க திரும்ப கொட்டுனீங்கன்னா வண்டியை சிறைப்பிடிப்பாங்க, வேற ஏதாவது அசம்பாவிதங்கள் நடக்கும், அதனால இது குப்பை கொட்டுறதை வந்து அவங்க தற்காலிகமா வந்து நிறுத்த கேட்டிருக்காங்க. தற்காலிகமா அவங்க நிறுத்தி இருக்கிறாங்க, குப்பை இன்னைக்கு கொண்டு வரல கொட்டுறது. இப்ப அடுத்தது என்னன்னா எல்லா அமைப்புகளையுமே பேச்சுவார்த்தைக்கு பேசுறதுக்கு அரேஞ்ச் பண்ணியிருக்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இப்ப நாளைக்கோ நாளானைக்கோ எல்லா அமைப்பு எந்தெந்த அமைப்புகள்லாம் அமைப்புகள் பொதுமக்கள் இந்த போராட்டத்தை இருக்காங்களோ அவங்க எல்லாத்தையும் கூப்பிட்டு பேச்சுவார்த்தை நடத்திட்டு பேச்சுவார்த்தைக்கு பின்பு என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னு பார்த்து ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அதை தவிர்த்து வந்து வேற எந்த முடிவுமே வந்து இப்போதைக்கு எட்டப்படலை. அது வரைக்கும் மண்ணு வண்டி மட்டும் போகும் அப்படின்னு சொன்னாங்க. நம்ம மண்ணு வண்டிக்கு எந்த ஒரு இதுவும் நம்ம சொல்லலை, அது பிரச்சனை இல்லை. மண்ணு வண்டி போறதுனால ஸ்மெல் வராம இருந்தா சரி அப்படின்னு நம்ம சொல்றோம். அதனால அதுக்கு நம்ம எந்த ஒரு தடையும் நம்ம சொல்லலை. இப்ப நம்ம என்ன முடிவு எடுக்கிறோம்னா, இவங்க வந்து பேச்சுவார்த்தைக்கே வந்துட்டு பேசினாலும் குப்பை கொட்ட மாட்டோம்னு சொல்லி உறுதியா சொல்லும் போது மட்டும்தான் நம்ம வந்து போராட்டத்தை கைவிடுவோம். அப்படி இல்லைன்னு சொன்னா நம்ம வந்து அந்த போரா அந்த பேச்சுவார்த்தை தோல்வின்னு சொல்லிட்டு மறுபடியும் வந்து வண்டியை சிறைப்பிடிக்கிறதுல தான் நம்ம நிற்போம்.
நம்ம போராட்டம்
ஆமா, இன்னைக்கு வந்து இந்த போராட்டம் தொடர்பா வந்துட்டு தமிழக வெற்றி கழகம், புதிய திராவிடர் கழகம், நாம் தமிழர் இருந்து கலந்துக்கிட்டாங்க, தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம், அப்புறம் பொதுமக்கள், இப்படி நம்ம எல்லாருமே கலந்துக்கிட்டு தொடர்ந்து வந்து இது போன்ற சுற்றுச்சூழல் சீர்கேடு, தண்ணியை காற்றை மண்ணை கெடுக்கக்கூடிய செயலுக்கு எதிராக நம்ம நின்று தொடர்ந்து போராடணும். அதாவது இது போன்ற ஒரு தவறான விஷயத்துக்கு வந்து நம்ம ஒரு முன்னுதாரணம் இருக்கக்கூடாது. ஏன்னா அரசியல் கட்சிகள் வந்து இங்க முக்கியமா என்னன்னா நாற்பது ஆண்டு காலம் ஐம்பது ஆண்டு காலம் அரசியல்னு சொல்லிட்டு ஆட்சியில் இருக்கிறோன்னு சொல்லிட்டு இந்த மாதிரியான ஒரு தவறான வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கிறதுக்கு நம்ம எங்கேயும் அனுமதிக்க கூடாது. நாற்பது ஆண்டு காலம் ஐம்பது ஆண்டு காலம் அரசியல் இருந்தாலும் இன்னைக்கு வந்து அவங்களுக்கு அவங்களுக்கு சண்டை போட்டுக்கிட்டு மக்கள் பிரச்சனையை கண்டுக்காம விட்டுறாங்க. நம்ம கேட்கறது என்னன்னா மக்களுக்கு இது அடிப்படையான பிரச்சனை. உள்ளாட்சி நிர்வாகங்கள் உறுதி செய்ய வேண்டியது என்னன்னா சுகாதாரம், காற்று சுத்தமா இருக்கணும், தண்ணி சுத்தமா கொடுக்கணும். அப்ப இதையே கூட இவங்களால பண்ண முடியல. குப்பையை தரம் பிரிச்சு வகைப்படுத்தி அதை மறுசுழற்சி மறுபயன்பாட்டு கொண்டு போக முடியல. என்ன நிர்வாகம் நடத்திட்டு இருக்காங்க என்பதுதான். அப்ப இதையே வந்து முறையா செய்ய வேண்டிய அரசு முறையா செய்யாம திரும்ப திரும்ப இந்த மாதிரி கிடைக்கக்கூடிய பாறை குழியில கொட்டி மக்களை அழிக்கிறது, குழந்தைங்களை எதிர்கால சந்ததிகளை வாழ முடியாத அளவுக்கான சூழ்நிலை ஏற்படுத்துறது தவறு. நம்ம உண்மையிலுமே நம்ம வந்து நல்ல ஒரு முன்னெடுப்பை எடுத்திருக்கோம். தொடர்ந்து வாங்க, எல்லாருமே இந்த போராட்டத்தில் நின்று இது போன்ற ஒரு சட்டவிரோத செயலை இந்த மாதிரி வந்து கிடைக்கக்கூடிய பாறைக்குழியில குப்பை கொட்டி அழிக்கக்கூடிய வேலைக்கு அனுமதிக்காம எல்லாம் ஒற்றுமையா நின்று தொடர்ந்து போராடுவோம். வந்தவங்க அனைவருக்கும் மிக்க நன்றி. உங்களோட இந்த தாவைக்கால் இருந்தும் புதிய திராவிடர்.